astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 ஆண்டு முழுவதும் என்னென்ன யோகங்கள், என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 கோச்சார கிரக நிலவரங்களை பார்த்தோமானால், வருட ஆரம்பத்தில் குரு பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 2025 மே மாசுக்கு பிறகு லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் சிம்மராசிக்காரர்களுக்கு. இந்த 2025 மே மாசுக்கு பிறகு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை சிம்மராசிக்காரர்கள் பார்க்க போறாங்க. அதே போல சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச் வரையும் பாருங்க கண்டக சனி, அதுக்கு பிறகு பாருங்க அஷ்டம சனி நடக்க இருக்கிறது. அதே போல 2025 ஏப்ரலுக்கு பிறகு ராகு பகவான் 7ஆம் இடத்திலையும் கேது பகவான் ராசிக்குள்ளேயே அமர இருக்கிறார்கள். இதுதான் 2025 சிம்ம ராசிக்காரர்களுக்கு கோச்சார கிரக நிலவரங்கள். சரி, இந்த 2025 எப்படி இருக்கும்? ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை இந்த 2025 சிம்ம ராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க. ஏன் அப்படின்னா குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்திலே அமர இருக்கிறார். குரு வீட்டில் 6க்கும் 7க்கும் அதிபதியான சனி பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அப்ப சனி பகவான் அமர்ந்த வீட்டுக்குடைய குரு பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். தொழில உங்களுக்கு விருத்தி ஏற்பட இருக்கிறது. உயர் பதவிகள் தேடி வர இருக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த 2025. அதுவும் மே மாசுக்கு பிறகு உயர் பதவி கட்டாயம் உண்டு. அதே போல வாங்க, வேலை தேடி காத்திருக்கிறவங்களுக்கு புது வேலை 2025 மே மாசுக்கு பிறகு கிடைக்கும். ஏன் அப்படின்னா சனி அமர்ந்த வீட்டுக்குடைய குரு பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஏன்னா சனிங்கிறது தொழில்காரகன். அந்த தொழில்காரகன் அமர்ந்த வீட்டுக்குடைய குரு பகவான் லாபஸ்தானத்துல அமர இருக்கிறார். இது மிகப்பெரிய சிறப்புங்க. அப்ப உத்தியோகத்தில் இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க இருக்கிறது 2025 மே மாசுக்கு பிறகு. இப்ப மே மாசம் வரையும் பாருங்க, ஒரு சில விஷயத்துல கவனமா இருக்கணும். ஏன்னா 10ஆம் இடத்துல குரு இருக்கிறார். பழைய பாடலே என்ன சொல்லுதுன்னா, ஈசனார் ஒரு பத்திலே தலைவோட்டிலே இறந்துண்டதும், 10க்கு குரு வந்த போது சிவனை பிச்சை எடுத்தார் அப்படின்னா பழைய பாடல் சொல்லுது. அதனால 2025 மே மாசம் வரையும் உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதாவது உத்தியோகத்தை விடக்கூடாது, இந்த விஆர்எஸ் கொடுக்கக்கூடாது, இந்த டெம்பரவரியா வேலை பார்க்குறவங்க எல்லாம் வேலையை விடக்கூடாதுங்க 2025 மே மாசம் வரையும். இப்ப சிம்மராசிக்காரர்களுக்கு குரு 10ஆம் இடத்துல இருப்பது பெரிய தொல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா சிம்மராசிக்காரர்களுக்கு 5 குடைய யோகாதிபதி குரு பகவான் 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்தார். இது ஒரு வகையில அதிர்ஷ்டம் இருந்தாலும் 10ஆம் இடத்துல குரு பலம் இல்லை அப்படிங்கிறதுனால குரு பகவான் கோச்சாரத்துல ராசிக்கு 2, 5, 7, 9, 11 தான் ராஜ யோக பலன்களையும் அதிர்ஷ்டங்களையும் வாரி வழங்குவார். அப்ப குரு பகவான் 2025 மே மாசுக்கு பிறகு லாபஸ்தானத்துக்கு வரப்போறார். அப்ப 2025 மே மாசுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை சிம்மராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க.
சரி, அப்ப இந்த லாபஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போவதனால உங்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா பாருங்க, வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2025 மே மாசத்துக்கு பிறகு வெளிநாடு சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. வெளிநாடு தொழில் உங்களுக்கு தேடி வரும். அதே போல நீண்ட காலம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். ஏன்னா முழு ராஜபார்வை காலம். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். உயர் பதவி இல்லாதவங்களுக்கு உயர் பதவி இருக்கும். அந்நிய இனத்தவர்களால் ஆதாயம் கிடைக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர முடியும். அதே போல உத்தியோகத்தில் இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில என்ன குறை இருக்கிறதோ அந்த குறைக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். லாபஸ்தானத்துல குரு இருக்கும்போது உங்களுடைய பிள்ளைகள் வழியில எந்த தடங்கல்கள் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய திட்டமிடுதல் சரியா இருக்கும். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும் 2025 மே மாசம் பிறகு. அதே போல 8ஆம் அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறார். வழக்குகள் சாதகமாக முடியும். தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தீராத பகை மாறும். தீராத வியாதிக்கு தீர்வு கிடைக்கும். அதாவது உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முழுமையான தீர்வு கிடைச்சிருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2025 மே மாசத்துக்கு பிறகு. அதே போல 6ஆம் அதிபதி சனி பகவான் பாருங்க, குரு பகவான் வீட்டில இருந்து அந்த குரு லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார் 2025 மே மாசத்துக்கு பிறகு. 2025 மே மாசத்துக்கு பிறகு போலீஸ், ராணுவம், மருத்துவம் இது போன்ற துறைகள் உங்களுக்கு அளவில்லாத பணப்புழக்கத்தை கொடுக்கும். அதே போல முக்கியமா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அரசாங்கத்துல நல்ல ஒரு பதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க 2025 மே மாசத்துக்கு பிறகு சிம்ம ராசிக்காரர்களுக்கு. அதே போல உங்கள் வாழ்க்கை துணைவரால் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏன் அப்படின்னா 7ஆம் அதிபதி சனி பகவான் பாருங்க, குரு பகவான் வீட்டில இருந்து அந்த குரு லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார் 2025 மே மாசத்துக்கு பிறகு. அப்ப உங்கள் வாழ்க்கை துணைவரால் அதிர்ஷ்டம் உண்டு. உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு புது வேலை கிடைக்கும், நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். கணவன் மனைக்குள்ள இருக்கிற கருத்து வேறுபாடுக்கு தீர்வு கிடைக்கும். இப்படி பாருங்க, ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை பார்க்க போறீங்க. சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க போறீங்க 2025 மே மாசத்துக்கு பிறகு. வாழ்க்கையில ஒரு படி உயர்வதற்கு பாருங்க குரு பகவான் காரணமாக உங்களுக்கு இருக்க போகிறார். வாழ்க்கையில ஒரு வசந்த காலம் அப்படின்னா 2025 மே மாசத்துக்கு பிறகுதான். ஒரு நல்ல மாற்றத்தை, நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை சிம்மராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க. ஏன் அப்படின்னா பாருங்க, ராகு பகவான் சனி வீட்டுல சஞ்சாரம் செய்வார் 2025 ஏப்ரலுக்கு பிறகு. 2025 மார்ச்சுக்கு பிறகு சனி பகவான் குரு வீட்டுல சஞ்சாரம் செய்வார். அப்ப ராகு அமர்ந்த வீட்டுக்குடைய சனி குரு வீட்டுல இருந்தா அந்த குரு லாபஸ்தானத்தில் இருப்பதனால எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு. கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவர முடியும். நோய் சார்ந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும். வழக்கு சார்ந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும் 2025 மே மாசத்துக்கு பிறகு.
உங்கள் வாழ்க்கையில என்ன குறை இருக்கிறதோ அந்த குறைகள் அகலும். வாழ்க்கையில ஒரு மன திருப்திங்கிறது ஏற்படும். 2025 மே மாசத்துக்கு பிறகு சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2025 பிற்பகுதி பாருங்க, மிகப்பெரிய ஒரு மாற்றம் உண்டு அப்படின்னு உறுதியா நம்பலாம். ஏன் அப்படின்னா அந்த 11ஆம் இடம் தான். அந்த 11ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வது தான். உங்க அக்கௌண்ட்ல பணம் ஏறிட்டே இருக்கும். அதே போல தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஒரு பெரிய மனிதர் அப்படின்னு பெயரெடுக்க வைக்கும். வாழ்க்கையில உயர்ந்த பதவியை எட்டி பிடிக்க முடியும். 2-3 வழிகளில் வருமானம் கிடைக்கும். பணம் சரளமாக புழங்கும். இப்படி பாருங்க, மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை குரு பகவான் லாபஸ்தானத்துல அமர்ந்து உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். அந்த குரு வீட்டுல யார் இருக்கிறார்? சனி இருக்கிறார். அந்த சனி வீட்டுல ராகு இருக்கிறார். அப்ப வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்துல சென்று படிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இருக்குங்க 2025 மே மாசத்துக்கு பிறகு. சரி, அதே போல பாருங்க, 2025 ஏப்ரலுக்கு பிறகு கேது பகவான் ராசிக்குள்ள வரார். 7ல ராகு வரார். இந்த ராசிக்குள்ள கேது 7ல ராகு என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2025 ஏப்ரலுக்கு பிறகு பாருங்க, கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும், இப்ப கணவர் எங்கேயாவது வெளிநாட்டுல இருக்கிறாரு அப்படின்னா பிரச்சனை உங்களுக்கு கஷ்டம் இருக்காது. கணவன் மனைவி ஒரு இடத்துல இருக்கும் பொழுது பாருங்க ஒரு சில சங்கடங்கள் வரும். புதுசா லவ் பண்றவங்களுக்கு காதல் தோல்வி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ராசிக்குள்ள கேது 7ல ராகு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல 2025 ஏப்ரலுக்கு பிறகு காதல் முறிவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல இந்த 7ஆம் இடத்துல ராகு ராசிக்குள்ள கேது இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதங்களை தவிர்க்கணும். அதே போல கேது ராசிக்குள்ள வரப்போறாரு இந்த 2025 மே மாசத்துக்கு பிறகு. விநாயகர் வழிபாடு உங்களுக்கு அதிர்ஷ்டம். உங்க கூட இருக்கிறவங்க விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆன்மீகத்துல யாருக்கெல்லாம் ஈடுபாடு இருக்கோ அவங்களுக்கு பாருங்க கேதுவால கெடுபலன்கள் இருக்காது. அதே போல 7ஆம் இடத்துல ராகு இருப்பதும் பாருங்க, கணவன் மனைவிக்குள்ளதான் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை கொடுக்கும். ஒரு சொந்தமா தொழில் செய்றீங்க, தொழில் அதாவது கூட்டா தொழில் பண்றீங்கன்னா தொழில் பார்ட்னருக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 7ல ராகு எந்த தொல்லையும் தராது. ஏன் அப்படின்னா அந்த ராகு அந்த வீட்டுக்குடைய சனி குரு வீட்டுல இருந்தா அந்த குரு லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போறாரு இந்த 2025 மே மாசத்துக்கு பிறகு. 2025 மே மாசத்துக்கு பிறகு எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைச்சிருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு. உங்கள் வாழ்க்கையில நீங்க எதை எதிர்நோக்கி காத்திருக்கீங்களோ அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைச்சிடும். அதெல்லாம் பாருங்க சிறப்பாக செயல்படும். அதே போல அஷ்டம சனி உங்களுக்கு வருதுங்க. 2025 மார்ச்சுக்கு அப்புறம் அஷ்டம சனி வருது. உங்களுக்கு அஷ்டம சனி வந்தாலும் அந்த சனி அமர்ந்த வீட்டுக்குடைய லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த 2025 பாருங்க மே மாசம் வரையும் தான் அஷ்டம சனினால ஒரு சில சங்கடங்கள் இருக்கும், ஒரு 2-3 மாசம். அதுக்கு பிறகு குரு லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய காலங்கள் 2025 மே மாசத்துக்கு பிறகு அஷ்டம சனியால உங்களுக்கு தொல்லையே இருக்காது. ஏன்னா சனி அமர்ந்த வீட்டுக்குரிய குரு லாபஸ்தானத்துல இருப்பார். மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை மிகப்பெரிய மாற்றங்களை சிம்மராசிக்காரர்கள் 2025 மே மாசத்துக்கு பிறகு பார்க்க போறீங்க.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.